கந்தரநுபூதி பாடல் பதினாறு. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத் தகுமோ? வீரமுது சூர்பட வேலறியும் சூரசுரலோக துரந்தரனே. பேராசை எனும் பெரிய நீண்டு கொண்டே செல்லும் பிணியில் பிணிபட்டு நோயால் கஷ்டப்பட்டு ஓரா வினையேன் சிந்திக்கத் தெரியாத தீவினைகளை உடைய அடியேன் உழலத் தகுமோ? சுழலுதல் தகுதியாகுமோ? வீரா வீரனே, முதுசூர்பட முதுமையான சூரபத்மனை கிளைகள் அழியும்படி, கிளைகள் என்றால் சுற்றம், வேலெறியும் சூரா வேலாயுதத்தை செலுத்தின தீரனே வீரனே, சுரலோக துரந்தரனே தேவலோகத்தை காத்தவனே. சூரரில் முதல்வனாகிய சூரபத்மன் அழிய வேலாயுதத்தை பிரயோகம் செய்த வீராதி வீர தீரனே, தேவலோக காவலனே, வளர்ந்து கொண்டே போகும் ஆசையெனும் நோயால் கட்டப்பட்டு ஆராய்ந்து அறிய திறனில்லாத அடியேன் கலங்குதல் நியாயமோ? பேராசையையே தனது உருவமாக கொண்டவன் சூரபத்மன். நூ ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு யுகங்களையும் அரசாண்டு மன திருப்தி அடையாமல் தேவலோகத்தை தனது வசப்படுத்தி தேவர்களை சிறையிலிட்டதன் மூலம் தனக்குத்தானே அழிவை தேடிக்கொண்டான். உடல் நோயை விட கொடிதானது பிறவி நோய். இந்த பிறவி நோய் காரணம் ஆசைகள். ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளும் முயற்சிகளே வினைகளாக அமைந்து விடுகின்றன. ஆசை எனும் நோயால் கட்டப்பட்டு அடியேன் கலங்குதல் நியாயமோ? வேலாயுதனே, இதிலிருந்து என்னை விடுவித்து காத்தருள வர வேண்டும்.